ஒரு ஃபாரஸ்ட்ல வந்து ஒரு குருவி கூட்டுல, ஒரு குயில் கூட்டுல வந்து ஒரு குயில் குஞ்சு பொரிச்சது இருக்கு. பட் அந்த குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கே தெரியும். கொஞ்ச நாள் ஆனோனே அது வந்து பறக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த பறக்க ஆரம்பிக்கிற டைம்ல என்னன்னா, அந்த கூட்ட விட்டு என்னன்னா, அது கொஞ்சம் லைட்டா பறந்து வெளிய வந்திருக்குது. ஸோ அது பறந்து வெளிய வரக்கூடிய டைம்ல வந்து கூட இருக்க, பக்கத்தில இருக்க குருவி கூடுங்களெல்லாம், இந்த பெரிய குருவிங்க, குயில் பார்த்தீங்கன்னா ஓரளவு சின்னதா இருக்கும். பட் அத விட கொஞ்சம் பெரிய குருவிங்க என்னன்னா, அத பார்த்துட்டு, "என்னடா இவன் இப்படி கீழ விழுந்துட்டு இருக்கான். அ ஒரு காத்தடிச்சா கூட பறந்து போயிடுவான். என்னடா இவன்?" அப்படின்னு சொல்லிட்டு அந்த குயில் குயில பார்த்து கேலி பண்ணுவாங்க. பட் அந்த குயில் குஞ்சு என்ன பண்ணும்னா, அது வந்து கீழ விழுந்தா கூட, காத்தடிச்சுட்டு போனா கூட ஃபர்ஸ்ட்டு தடுமாறிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த இத விடக்கூடாது. நம்ம எப்படியாச்சும் மேல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது ட்ரை பண்ணிட்டே இருக்கும். ட்ரை பண்ணி டூ டைம்ஸ் கீழ விழும், த்ரீ டைம்ஸ் கீழ விழும், ஃபைவ் டைம்ஸ் கீழ கீழ விழும். பட் ஒரு டைம்ல என்னன்னா, ஒரு மரத்தில இடி மோதி கீழ விழுந்துரும். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் எழும்ப முடியாம இருக்கும். பட் ஸ்டில் நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அது மெது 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 மெதுவா பறந்து மேல வந்துருது. ஸோ அத பார்த்துட்டு இருந்தேன்னா, ஃபர்ஸ்ட்டு என்னன்னா, அந்த குருவிங்க என்னன்னா, அத பார்த்து கேலி பண்ணிட்டு இருந்தாங்க. "ஏய் இவன் மேல வரமாட்டான். இவன் கீழ தான் போவான்." ஸோ லைஃப்ல வந்து அதே மாரி தான் அந்த குருவி குஞ்சு மாரி தான் அப்படிதான். நம்மளும் அப்படிதான். நீங்க என்னைக்கு என்னதாவது ஒண்ணு ட்ரை பண்றீங்க அப்படின்னு பட்சத்தில, ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில உங்களுக்கு ஒரு ஃபெயிலியர் வரும். நீங்க கீழ விழுவீங்க. கூட இருக்கவங்க, பார்க்கிறவங்க, மத்தவங்க, ஊர் உ உலகத்தில உள்ளவங்க சொல்லுவாங்க, "ஏய் இவன் மேலேயே வரமாட்டான்" அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது எதுவுமே மைண்ட்ல வச்சுக்காதீங்க. நல்ல எந்த உங்களோட உங்களோட கோல் ஒண்ணு செட் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கோலுக்கு மே முன்னாலேயே ஓடுங்க. கண்டிப்பா நீங்க என்ன வந்து எய்ம் பண்றீங்களோ, அது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஸோ என்னைக்குமே ஒரு ஒரு டார்கெட்ட வச்சுட்டு அதுக்கு பின்னால ஓடுங்க. நீங்க எதிர்பார்க்கிறது, நீங்க நினைக்கிறது கண்டிப்பா நம்ம விட்டு போட போகாது. நீங்க வந்து ஒரு எஃபோர்ட் வந்து ஒண்ணுக்கு போடுறீங்கன்னா, கண்டிப்பா அந்த எஃபோர்ட் என்னைக்குமே வீணாகும்போது வீணாகாம போகாது. நீங்க ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க நினைச்சத அச்சீவ் பண்ணுவீங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.